வணக்கம். நாம் இன்றைக்கி ஜவ்வரிசி வடாம் வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஜவ்வரிசி வந்து பாருங்கள், நான் ஊற போட்டிருக்கேன். அதாவது ரெண்டு கப்பு ஜவ்வரிசி எடுத்துன்னு இருக்கேன். ரெண்டு கப்புனா இதோ இதால் ரெண்டு டம்ளர் ஜவ்வரிசி. நீங்கள் மாவு ஜவ்வரிசியும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி நைலான் ஜவ்வரிசியும் எடுத்துக்கலாம். இது ஜவ்வரிசி குண்டு குண்டாக இருக்கிற ஜவ்வரிசியாக அதை பாருங்கள் எடுத்து நான் ஊற போட்டிருக்கேன். ரெண்டு கப்பு ஜவ்வரிசிக்கு கரெக்டாக வந்து எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றினா சரியாக இருக்கும். ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸில் நல்லா ஊறிடும். ஊறின உடனே அதை பாருங்கள், இதை எடுத்து நம்ம வந்து இப்படி பார்க்கணும். இப்படி பார்த்தா நல்லா நெசுங்கி தான் இப்படி அமுங்கி வரணும். இப்படி நல்லா அமுங்கிடுத்து அப்படின்னா அது நல்லா ஊறிடுது அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி எல்லாமே நல்லா நெசுங்க வரணும். இதுக்கப்புறம் நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. இது நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ஜவ்வரிசி வடம் நைட்டே வந்து ஊற போடுறது அந்த மாதிரிலாம் செய்ய வேணாம். இது வந்து ரொம்ப ஈஸி. பகல்லையே நீங்கள் வந்து இதை ஊற போட்டுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் ஊற போட்டுட்டு இதை வந்து நம்ம இட்லி குக்கரு நம்ம இட்லி தட்டில் வச்சு நம்ம வேக வச்சு அப்படியே போட போகிறோம். இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். Easy method, quick method jevarici vadagam. அதே மாதிரி நான் பச்சை மிளகாயை அரைச்சி வடிகட்டி தண்ணி எடுத்துகிட்டுருக்கேன். நான் வந்து மூணு பச்சை மிளகாய் எடுத்துட்டேன். நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாலோ அஞ்சு கூட எடுத்துக்கலாம். அதனால் நான் குறைவாக தான் காரம் எடுத்துகிட்டுருக்கேன். அதனால் மூணு பச்சை மிளகாய் போதும் அப்படின்னு நான் எடுத்துகிட்டுருக்கேன். நீங்கள் ரெண்டு கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம் வந்து நம்ம தூவி நம்ம செய்யறதுக்கு பெருங்காயம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் உப்பு சால்ட்டு போட்டுட்டு நம்ம வந்து கரைக்க போகிறோம் கடைசியில். எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஊறிடுத்து பாருங்க, நல்லாவே ஊறிடுத்து. இந்த தொட்டா பாருங்கள், அப்படியே கிள்ற மாதிரி பதம். தொட்டா அமுங்கிறது பாருங்க, நல்லா வெந்துடுத்து. அதாவது ஊறிடுத்துன்னு சொல்லலாம். வந்து பாருங்க, இப்போ என்ன பண்ணோம், இந்த தண்ணியெல்லாம் நம்ம வந்து வடிகட்டிடணும். தண்ணியெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து இட்லி தட்டில் நம்ம ஊற்ற போகிறோம். இந்த பாருங்கள், இப்போ வந்து அந்த தண்ணியெல்லாம் எடுத்துடலாம். மேலே இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்குது இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரா தண்ணியை நம்ம அப்படியே எடுத்துடுறோம். கரெக்டாக தண்ணி ஊற்ற முடியாது, ஏன்னா ஊறுற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். அதனால் எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்குங்க. இந்த பாருங்கள், எடுத்துட்டோம். இப்போ நம்ம இதில் பெருங்காயம், பச்சை மிளகாய் தண்ணி, உப்பு இதெல்லாம் போட்டு கலந்துக்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து பச்சை மிளகாயை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அரைச்சி அதை வந்து கொஞ்சம் போட்டுக்கிறோம். நிறையா போட்டுக்க வேண்டாம், காரமாக இருக்கும். இதுலேயே கொஞ்சமாக போட்டுருக்கோம். அப்புறம் வந்து பெருங்காயம் பெருங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு உப்பு குறைச்சலாவே போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா வந்து வடம் காஞ்ச பிறகு நல்லா உப்பாகவே தெரியும், கரிப்பாக தெரியும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறோம். அதே மாதிரி எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் நம்ம வந்து புழிஞ்சிக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். இது பாருங்க, கொஞ்சமாக நல்லா கலரி விட்டுக்கலாம். இதில் எல்லாம் ஆடப் பண்ணிட்டோம். அதாவது எலுமிச்சம்பழம் சாறு, பச்சை மிளகா தண்ணி, அதுக்கப்புறம் பெருங்காயம், உப்பு எல்லாம் போட்டுட்டு இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு வைக்கலாம். செட் ஆகட்டும். அதுக்கப்புறம் வந்து எடுத்து ஊற்றலாம். மூடிடலாம். எடுத்து இதை வந்து நம்ம வந்து எடுத்து கொட்டலாம். இதை பாருங்கள், இட்லி தட்டு இருக்குது இல்லையா, இந்த இட்லி தட்டில் இப்படி போடுறோம். இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். இது ரொம்ப ஈஸி மெத்தடு. இது ஈஸி மெத்தடு ஜவ்வரிசி வடாம் பண்ணலாம். பாருங்கள், கண்ணு கண்ணாக முத்து முத்தாக நமக்கு கிடைக்கும். அது அப்படியே இப்படி ஸ்ப்ரெட் பண்ணணும். திருப்பி நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணணும். ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம இட்லி தட்டில் வந்து குக்கரில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸு வச்சு எடுத்துட்டா போகிறோம். இது அப்படியே கரண்டியாலேயே நம்ம வந்து இது பண்ணால் போகிறோம். இதில் வந்து கலரும் போட்டுக்கலாம். கலர்னால் பீட்ரூட்டு புழிஞ்சால் ரெட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஃபுட் கலர்ஸ் வேணுன்னா ஃபுட் கலர்ஸ் போட்டுக்கலாம். ஃபுட் கலர்ஸ் வந்து உடம்புக்கு கெடுதல். சில பேர் வந்து கேசரி கலர் போட்டு பண்ணுறாங்க, அந்த மாதிரி செய்கிறாங்க. அதனால் அந்த உடம்புக்கு கெடுதல். நம்ம இது வந்து நேச்சுரல். வெறும் நம்ம என்ன போட்டிருக்கோன்னா பச்சை மிளகா, பெருங்காயம், எலுமிச்சம்பழம் சாறு அதான் போட்டிருக்கோம். சில பேர் எலுமிச்சம்பழம் சாறு போடாமல் செய்வாங்க. எலுமிச்சம்பழம் சாறு போட்டால் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். டேஸ்ட் வந்து அதாவது உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் வந்து ஒன்றா ஒத்து வரும், ஈக்குவலாக வந்துடும். அதனால் நம்ம வந்து எலுமிச்சம்பழம் சாறு போட்டு நம்ம செய்கிறோம். Easy method. இதே மாதிரி எல்லா தட்டையும் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இது வந்து நைட்டு வச்சு ஊற போடணும்னு கிடையாது, நீங்கள் பகலில் செய்யலாம். இப்போ நான் பகலில் தான் செய்கிறேன். நான் இப்போ பத்து மணிக்கு வீட்டில் செய்கிறேன், வெயிலில் போய் செய்யலை. வீட்டில் இருந்தபடியே நம்ம வந்து இதை பண்ணிடலாம் ஈஸியாக. நைட்டு ஊற போடணும் அப்படின்லாம் இல்லை, ஒரு டூ ஹவர்ஸ் ஊற போட்டால் போகிறோம். காலையில் பகலில் ஊற போட்டுட்டால் நமக்கு வந்து அப்படியே நம்ம அதை ஊற்றிடலாம்.
அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். முத்து முத்தாக நமக்கு கிடைக்கும். இது ஒரு கரண்டி, ஒரு குழிக்கு ஒரு கரண்டி அப்படின்னு கணக்கு. அப்படி வச்சுருந்தா தான் நம்ம வந்து ஊற்ற முடியும். ஸ்ப்ரெட் ஆகும் ஈக்குவலாக. இப்படி கொஞ்சம் பரவலாக விட்டுடணும். மொத்தையாக ஊற்றக்கூடாதுங்க, ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி ஊற்றணும். நம்ம வந்து ஊற்றும்போது இதே மாதிரி எல்லா பிளேட்ஸையும் நம்ம ஊற்றிடலாம். இந்த குக்கரில் வந்து ஏற்றிட்டோங்க. இட்லி தட்டில் எல்லாம் இதே மாதிரி போட்டு இட்லி மாதிரியே போட்டுட்டு குக்கரில் ஏற்றிட்டோம். இப்போ வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். Just five minutes just five மினிட்ஸில் நமக்கு வடாம் ரெடி. பார்க்கலாம் பாருங்கள். நம்ம எடுத்தாச்சு. அதாவது இட்லி மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு நம்ம எடுக்கணும். அழகாக வந்துருங்க. எப்படி எடுக்கிறோம் பாருங்கள். இந்த ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சிட்டிங்கன்னா அழகாக எடுக்க வருங்க. எடுத்து நம்ம ஒத்த கையில் நான் வீடியோ எடுக்கிறேன், அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம எடுக்கணும். இது அப்படியே எடுத்து ஒன்று ஒத்த கையால் வச்சுருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி நம்ம எடுக்கணும். கரண்டியால் இட்லி எடுக்கிற மாதிரி ஓரமாக அப்படியே எடுத்தோம்னா தானாக வந்துடுங்க. இதை அப்படியே நம்ம எடுத்துகிட்டு இப்படி மெதுவாக அப்படி போடணும். போட்டால் ரவுண்டாக வரும். இப்போ பாருங்கள், நம்ம இதை எடுக்க போகிறோம். எப்படி எடுக்கிறோம் பாருங்கள். இட்லி மாதிரியே தான். அதை அப்படியே எடுத்துட்டு இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்படி போட்டுக்கணும். இப்படியே ரவுண்டாக அப்படியே தட்டையாக வரும். ரவுண்டாக தானாக வருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸு நம்ம எடுத்துடணும். அதாவது இது நிழல்லையும் நம்ம காய வைக்கலாம், அதே மாதிரி வெயில்லையும் நம்ம வந்து காய வைக்கலாம். வெயிலில் காய வச்சா நாலு நாள், நிழலில் காய வச்சிங்கன்னா ஒரு பத்து நாள். நிழல்லனாக்கா வந்து ஃபேன் காற்று, ஃபேன் அடியில் போடலாம். இதை வந்து வெளியில் வச்சு வெயிலில் வச்சு நாலு நாள் மொறு மொறுன்னு நம்ம எடுக்கலாம். மொறு மொறுன்னு நம்மளுக்கு வரும். சூப்பராக வரும் நம்மளோட வடகம். பாருங்கள், பொறுமையாக எடுக்கணும். எடுக்கிறதுல தான் நமக்கு இருக்குங்க. பொறுமையாக நிதானமாக நம்ம எடுக்கணும். அழகாக அந்த ஷேப்பு மாறாமல் பாருங்க, இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்தால் அடியோடு எடுக்கணும். எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து இப்படி இங்கே போட்டுக்கலாம். இந்த இடம் காலியாக இருக்குது இல்லையா, இப்படி போட்டுக்கலாம். பக்கத்தில் பக்கத்தில் ஒட்டியிருந்தாலும் கவலை இல்லை, வெயிலில் வந்து நல்லா காஞ்சிரும். இப்போ நம்ம இந்த எடு இந்த தட்டை நம்ம எடுக்கலாம். சரிங்களா? எல்லாம் பை எக்ஸ்பீரியன்ஸ் தான் வருங்க. நம்ம வந்து செய்ய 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 தான் எல்லாமே வரும். இந்த பாருங்கள், இதை போடுறோம். நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி போடணும். குமிச்சி போடுற மாதிரி போடக்கூடாது. அப்படியே இந்த கண்ணு கண்ணாக இருக்கிறது வந்து ஸ்ப்ரெட்டு பண்ணணும். அப்படியே பரத்தி போடுற மாதிரி போட்டோன்னா தான் வந்து நம்மளுக்கு வந்து அழகாக வரும். இப்போ அடுத்த ஈடு தான் நான் இப்போ போட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஈடு போட்டுட்டோம் இல்லையா, இப்போ அடுத்த ஈடு போடுறோம். லாஸ்ட்டு தான். நான் ரெண்டு கப்பு தான் போட்டேன். நீங்கள் இது மாதிரி ஒரு கிலோ கூட போடலாம். அரை கிலோ, ஒரு கிலோ, கால் கிலோ, எவ்வளோ வேணாலும் போடலாம். நீங்கள் வந்து செய்ய செய்ய தான் வரும். இங்கே பாருங்கள். இப்போ நம்ம இதை அடுத்த ஈடை குக்கரில் வைக்க போகிறோம். அதே மாதிரி தான், அதே ப்ராசஸ் தாங்க, கஷ்டமே கிடையாது. வெயிலில் வச்சு ஒரு நாலு நாள் வச்சு எடுத்திங்கனாலே நல்லா அழகாக அருமையாக வரும் நம்மளுக்கு. மொறு மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் ஜவ்வரிசி வத்தல். கண்ணு கண்ணாக இது வரும். இது ஒரு மெத்தடு. பீட்ரூட்டு போட்டிங்கன்னா, அரைச்சி போட்டிங்கன்னா ரெட்டிஷாக வரும். கேரட்டு அரைச்சி போட்டிங்கன்னா ஆரஞ்சு கலரில் வரும். நமக்கு என்ன கலர் ஃபுட் கலர்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் ஃபுட் கலர்ஸ்லாம் உடம்புக்கு கெடுதல், அதனால் போடலை. மஞ்சள் பொடி போட்டிங்கனாக்கா மஞ்சள் கலராக வரும். அதனால் அது வேறு மாதிரி பண்ணணும். அதெல்லாம் வந்து அந்த மாதிரி பண்ணியும் சாப்பிட்லாம், நம்ம பண்ணலாம். இது வந்து நான் ஒயிட்டு, வெறும் பியூர் ஒயிட்டாக வரும். சரி, இதை நம்ம குக்கரில் வச்சிடலாம் பாருங்கள். வெயிலில் வச்சுருக்கோம் பாருங்கள், நல்லா வெயிலில் காயட்டும். இன்னொரு தட்டு உள்ளே ரெடி ஆகிட்டுருக்கு. இதை வந்து நம்ம வந்து மண் அதெல்லாம் பறக்காமல் இருக்கிறதுக்கு துணி போட்டு நம்ம மூடலாங்க. துணியை போட்டு ஏதாவது வெள்ளை துணி போட்டுட்டு மூடலாம். இல்லை வேஷ்டி அந்த மாதிரி கூட போட்டு நம்ம மூடினோன்னா நமக்கு வந்து இது வராது, மண் மண் வராது. அதனால் போட்டு மூடிடலாம். பூச்சி எதுவும் வராது, மண் வராது, டஸ்ட்டு படியாது. அதனால் அப்படியே இருக்கும். மூடி காட்டுறேன் பாருங்கள். நம்ம நல்லா அழகாக ஒயிட் கலர் கிளாத் இருந்ததுங்க வீட்டில், அதை போட்டு மூடினா நீங்கள் வேஷ்டி போட்டு மூடலாம். ஏன்னா மண் வராது. இல்லைன்னா பறவை மேலே பறக்குது. பறவை பறக்கும்போது அதோட எச்சம் வந்து இதில் பட்டதுன்னா அவ்வளோதான் நமக்கு. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி ஒயிட் கலர் கிளாத் போட்டு மூடினோன்னா நல்லா வந்து சன்லைட் உள்ளே பெனிட்ரேட் ஆகும். நல்லாவே உங்களுக்கு காயும் வடம். அதனால் நல்லா வெயில் வர இடமா பார்த்து நீங்கள் வைக்கணும். மாடியில் வைக்கலாம், இல்லை வரண்டாவில் வைக்கலாம், எந்த இடம் வேணாலும் வைக்கலாங்க. இந்த ஜவ்வரிசி வடம் எப்படி போடுறது, ஈஸி மெத்தடு எப்படி பண்ணுறது அப்படின்றது நான் இன்றைக்கி கற்றுக் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக அழகாக குயிக்காக நம்ம செஞ்சிடலாம். எந்த கஷ்டமும் கிடையாது. இட்லி தட்டில் வைக்கிற மாதிரி வச்சு வேக வச்சு எடுத்துடலாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பராக நமக்கு மொறு மொறுன்னு கிடைக்கும். நம்ம வந்து இப்போது பொரிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா அருமையாக காஞ்சிடுத்து பாருங்கள் வெயிலில். நம்ம இதை பொரிச்சு பார்க்கலாம். இப்போது கண்ணாடி கண்ணாடியாக வரணுங்க இது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம வந்து எண்ணெயில் போட்டு ஒன்று ஒன்றா பொரிக்கலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஹீட்டில் வைங்க.
அருமையான ஜவ்வரிசி ரெடி பாருங்கள். வடம் நம்மளுடைய அருமையான ஜவ்வரிசி வடாம் ரெடி பாருங்கள். இது உடச்சி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், மொறு மொறுன்னு முத்து முத்தாக ஜவ்வரிசி வடாம் வந்து வெயிலில் நல்லா நம்ம காய வச்சு எடுத்தோன்னா நம்ம வந்து ஒரு வருஷம் வச்சுக்கலாங்க. அப்படியே ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டோம்னா அது ஒரு வருஷம் அப்படியே இருக்கும். வெள்ளை வெளியேன்னு முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட் படி நீங்கள் செஞ்சிங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸிங்க. நான் எப்படி பண்ணியிருக்கேனோ அதே மாதிரி பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு முத்து முத்தாக அதோ கண்ணு கண்ணாக அப்படியே வரும். ரொம்ப ஈஸி, கஷ்டமே பட வேணாம். இதோட வந்து ஃபுல் வீடியோ வந்து நான் முக்கோண வடிவத்தில் கொடுத்து கொடுத்துருக்கேங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் வீடியோ தெரியும். பாருங்கள், அருமையாக இருக்குது. மெஷர்மெண்ட் வந்து நான் எப்படி கொடுத்துருக்கேனோ அதே படி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு முத்து முத்தா ஜவ்வரிசி வடாம் ரெடி. நம்ம லை சேனலை லைக் பண்ணுங்கள். எவ்வளோ அருமையான ஜவ்வரிசி ரெடியாக இருக்குது பாருங்கள். ஜவ்வரிசி வடாம் முத்து முத்தாக கண்ணு கண்ணாக இருக்குது பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட்டு படி நீங்கள் பண்ணிங்கன்னா வந்து எக்ஸலண்ட்டாக வருங்க. ஒரு வருஷம் வரைக்கும் கெடாது. நல்லா வெயிலில் காய வச்சோம்னா நமக்கு கவலையே இல்லைங்க. காக்கா குருவி அதெல்லாம் வருதுன்னா கருப்பு துணி போட்டு வச்சிங்கன்னா காக்கா குருவிலாம் வராது, பக்கத்தில் எடுக்கவே எடுக்காது. மேலே ஒரு துணி போட்டு மூடினோன்னா நமக்கு கவலையே இல்லை. மண் வராது, டஸ்ட்டு வராது. அதே மாதிரி காக்கா மேலே பறந்ததுன்னா அதோட எச்சம்லாம் படாமல் நல்லா அப்படியே இருக்குங்க. இந்த மெஷர்மெண்ட்டு படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக வரும். மொறு மொறுன்னு ஜவ்வரிசி வடாம் ரெடி. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.